வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, சில பேர் ரொம்ப ஒல்லியாகவே இருப்பாங்க. உடல் பருமனாக என்ன செய்யணும், பலவிதமான மருத்துவம் பார்த்துருப்பாங்க. அதுக்கு நபி Muhammadh ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு சொன்ன ஒரு ஹதீஸை பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா சொல்கிறாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை மணமுடித்த போது மெலிந்திருந்த என்னை ரொம்ப ஒல்லியாக இருந்தேன். பருமனாக்க என் அதாவது உடலை சத வைக்கிறதுக்காக வேண்டி என் அன்னை அனைத்து மருத்துவ முறையும் செய்து பார்த்தாங்க. எல்லா வதையும் செஞ்சாங்க, உடலை குண்டாகிறதுக்கு எல்லாம் செஞ்சு பார்த்தாங்க, ஒன்றும் சரியாக வரல. ஆனாலும் நான் பருமனாகவில்லை. நான் உடலில் எனக்கு என்ன இல்லை, சத வைக்கலை. பேரிச்சம்பழத்துடன் வெள்ளரிக்காயை சேர்த்து எனக்கு கொடுத்தார்கள், நான் பருமனானேன் என அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு கூறுறாங்க. அப்போ பேரிச்சம்பழத்துடன், இது எங்கே எதில் பதிவாக சொன்னால் தப்ரானிலே பதிவாக இருக்கிறது. பேரிச்சம்பழம் இல்லையே, அதோடு சேர்த்து வெள்ளரிக்காயை கொடுத்தோம்னு சொன்னோம்னா உடலாகப்பட்டது நல்ல பருமனாகும். ஆகவே உடல் பருமனாக விரும்புகிறவங்க என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த மருத்துவத்தை செய்யுங்க. தொடர்ந்து செஞ்சீங்கன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கிருபையில் உடல் பருமனாகும். அனைத்துக்குமே குரான்லையும் ஹதீஸ்லையும் நமக்கு தீர்வு இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். புதுசாக வரக்கூடியவங்க வலது பக்கம் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை அழுத்திங்கன்னா ஒரு பெல் பட்டன் வரும். அதையும் அழுத்திங்கன்னு சொன்னால் 3 பெல் வரும். அதில் ஆளுங்கிறத அழுத்திங்கன்னு சொன்னால் நம்ம சம்மந்த வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். நம்ம அனைத்து பிரச்சனைக்கும் குரானில் தீர்வு இருக்கிறது. அதை நீங்கள் பார்க்க விரும்புன்னு சொன்னால் இடது பக்கம் பாருங்கள், பிரைட் tamil bayan போட்டிருக்கும். அது தொட்டிங்கன்னு சொன்னால் நம்ம சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் அனைத்துமே வந்துடும். நம்ம சேனல் ஓப்பன் ஆயிரும். அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை அதுக்குள்ள டாப்பிக்கில் பார்த்து நீங்கள் அதை ஓதிக்கிடலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. இது உங்களுக்கு பிடிச்சதுன்னு சொன்னால் நீங்கள் அனைத்து மக்களுக்கும் ஷேர் செய்து நன்மையிலே பங்குதாரனை ஆகிக்கொள்ளுங்கள். அல்லாஹ் கிருபை செய்வானாக.